இப்போ வந்து நம்மளுக்கு தேவை வந்து ஷோல்டர் அளவு ஆல்ரெடி நம்ம பேக் சைடுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து
பாருங்கம்மா.
இப்போ நம்மளுக்கு இப்போ முன்கழுத்து ஆல்ரெடி இறக்கம் குறிச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படியேவும் லைன் போட்டுட்டு முன் பக்கத்தை எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ என்ன பண்ண போகிறோம், கப்பு நீளம் வந்து எவ்வளவுன்றதை எடுக்க போகிறோம். கப்பு வரை நீளம் வந்து எட்டு. சரி, அதுலேயே ஏறட்டுமா?
ம் ம் ம்.
ம் சொல்லவா? இப்போ கப்பறை நீளம் வந்து எட்டு இருக்குது. இப்போ வந்து எட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா தையலுக்காக அரைஞ்சு எடுத்துடணும். எடுத்துட்டு அப்படியேவும் இங்கே வந்து மூன்றரை, அதே மாதிரி இங்கே மூன்றரை குறிச்சிட்டு இந்த ஸ்ட்ரெயிட்டான கோடு வந்து போட்டுறணும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இதுக்கு நம்ம எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ, நம்மளுக்கு வந்து எந்த அகலத்தில் அவங்களுக்கு பிடிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்றே காலோ ஒன்றையோ ரெண்டோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சு குறிச்சிருக்கேன். அதாவது ஒன்றரை ஒன்றரை வச்சு குறிச்சிருக்கேன். குறிச்சிட்டு என்ன செய்யணும், இந்த மாதிரி அந்த மாதிரி லைன் போட்டுருங்க. இப்போ வந்து சைடோட இறக்கம் எப்படி குறிக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து அடிக்கப் நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவை இங்கே குறிச்சிடணும். குறிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா அதுலேருந்து ஒரு அங்குல அளவு குறிச்சிடணும்.
இப்போ முன்பக்க டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு நேராக இந்த கோடை வந்து சாய்வாக வரைஞ்சிடணும். அதாவது இப்போ முன்பக்கம் அளவு வந்து நம்ம குறிக்கணும். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டிருக்கோம் இல்லையா, இதிலிருந்து இங்கே வந்து ஒரு இன்ச்சு குறிச்சோம். இங்கே வந்து என்ன பண்ணணும்னா ஒன்றரை குறிச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, பேக் சைடு வந்து வெளியில் லைன் போட்டிருப்போம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் நம்ம என்ன பண்ணணும், உள்ளுக்க இந்த மாதிரி லைன் போட்டுருணும். இவ்வளோதான். இதை வந்து வெட்டிடுவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு வெட்டியாச்சு, பேக் சைடு வெட்டியாச்சு. இது வந்து பின்பக்கம், பின்பக்கம், இது வந்து முன்பக்கம், ரெண்டு வந்து வெட்டியிருக்கோம். அதாவது கையை ஷார்ட்ஸில் வந்து போடுறோம், வீடியோ வந்து லென்த்தாக போடுறதுனால இப்போ பின்பக்கம் முன்பக்கம் கட் பண்ணுறது எப்படின்றத போட்டிருக்கோம். அதாவது கையையும் நம்ம பட்டியும் எடுக்கிறத வந்து நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து போடுறோம் எப்படின்றத அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு முன்பக்கம் பின்பக்கம் பாடி அளவு எடுத்து எப்படி வெட்டுறதுன்றதுக்கான அளவீடு முறை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு சொல்லி தந்திருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியலை அப்படின்னா நம்ம வந்து நம்ம எப்படி பேக் சைடில் நம்பர் போட்டுக்கிட்டே வெட்டணுமோ அதே மாதிரி நீங்களும் ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணும் போல் நம்ம நான் வந்து ஒவ்வொரு அளவீடு காட்டுறேன் இல்லையா, அந்த அளவீடு காட்டும் போல் நம்பர் போட்டுகிட்டே வெட்டிடுங்க. அப்படி வெட்டிட்டால் உங்களுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கும். கையோட அளவும் கிராஸ் பட்டியோட அளவும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.